எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இந்த வீடியோவில் குரூப் 4 படிச்சுட்டு இருப்பீங்க. லாஸ்ட்டு 10 டேஸ் வந்து வந்துருச்சுங்க. ஸோ இந்த குரூப் 4ல் பகுதி அ தமிழ் பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மரபு பெயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் வந்து இருக்கும். ஸோ அதிலிருந்து வருஷம் வருஷம் வந்து கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்குங்க. ஸோ என்ன ஏரியா அப்படின்னு தெரியாது, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற சப்டிவிஷன்ஸ் நிறைய இருக்குங்க. அதாவது விலங்குகளோட ஒலி, விலங்குகளோட இருப்பிடம், தாவரங்களோட இருப்பிடம், தாவரங்களோட உறுப்பு பெயர்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ அதுக்குள்ளேருந்து எதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது, நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் வருஷம் வருஷம் கொஸ்டின்ஸ் வந்து வருது. ஸோ அந்த சின்ன ஏரியாலாம் நம்ம எங்கே பார்ப்போம் அப்படிங்கிறது தெரியாமல் புக்கில் சில இடத்துல இருக்கும். ஸோ அதை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் அதை அடிக்கடி பார்க்க மாட்டோம், கரெக்டாக வச்சிருக்க மாட்டோம். எக்ஸாம் டயத்தில் கன்ஃபியூஸ் ஆகும். கொஸ்டின் பேப்பரை வாங்கினோன்னு தான் இதெல்லாம் நடக்கும். ஸோ அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம சின்ன சின்ன டாபிக் எல்லாத்தையுமே கவர் பண்ணி வந்து போட்டுட்ருக்கோங்க. ஸோ அந்த வரிசையில் மரபு பெயர்கள் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ விலங்குகளின் ஒலிகளை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மயில், மயில் வந்து அகவும். ஸோ இதெல்லாமே நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோவை ஒரு ரிவிஷன் பர்பஸாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அப்படியே ஒரே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ண மாதிரி இது நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ என் கூடயே சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எழுதிலாம் நீங்கள் வைக்க வேணாங்க, இதை கேட்டாலே போதும், பார்த்துக்குங்க. ஸோ ஓகேங்க. மயில் அகவும், மயில் அகவும். குயில் கூவும், நமக்கு தெரியும். குயில் வந்து கூவும், நம்ம அடிக்கடி சொல்லி பேச்சு வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குயில் கூவுறது அப்படின்னு நம்ம, அதனால் இது ஈஸியாக போடலாம். வாத்து கத்தும், வாத்து கத்தும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அணில் கீச்சிடும். ஸோ அணில் கீச்சிடும், ஓகேங்களா? அணில் வந்து ஒலி, அணிலோட ஒலி கீச்சிடும். ஓகே. கழுதை கத்தும், கழுதை வந்து கத்தும், ஓகேங்களா? கழுதை வந்து கத்துது. ஓகே. நரி வந்து ஊளையிடுது, இது கூட நம்ம அடிக்கடி பேச்சு வழக்கில் உண்டு. நரி ஊளையிடும். ஸோ பாம்பு சீரும், நமக்கு தெரியும், பாம்பு சீரும். ஓகே. சிங்கம் வந்து கர்ஜிக்கும் அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருப்போம். ஸோ முழங்கும் அப்படிங்கிறதையும் கூட சேர்த்துக்கோங்க. சிங்கம் முழங்கும், கர்ஜிக்கும். தவளை கத்தும். ஸோ தவளை அப்படிங்கிறது கத்தும். ஓகே. ஆடு கத்தும்ங்க, ஆடு கத்தும். நாய் குரைக்கும் நமக்கு தெரியும், ரை பார்த்துக்கோங்க, நாய் குரைக்கும். ஓகே. அடுத்து காக்கை கரையும் சொல்லிடுவோம், காக்கை கரையும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுவோம், ரை பார்த்துக்கோங்க. அடுத்து கூகை. ஸோ கூகை இந்த மாதிரி சில சில வித்தியாசங்கள் நான் சொல்கிறேன். கூகை குளரும் மேட்ச்சில் கேட்பாங்க. கூகை இந்த பக்கம் ஃபுல்லாக ஆந்தை, வண்டு, கோட்டான், காக்கை எல்லாம் கொடுத்துட்டு அந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்து இதெல்லாம் மாற்றி கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. டேரெக்டாக வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் நம்ம இதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது. கூகை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், குளரும். அடுத்து கோழி கொக்கரிக்கும். ஸோ சேவல் வேறு, கோழி வேறு. சேவல் வரும் பின்னாடி, கோழி இப்போது கொக்கரிக்கும். ஓகே. எலி கீச்சிடும், எலி கீச்சிடும். அணிலும் எலியும் கீச்சிடும். ஓகே. கிளி பேசுங்க, இல்லை கிளி கொஞ்சும், ஆப்ஷனில் எது இருக்குன்னு பார்த்துக்கோங்க. குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும். ஓகே. பல்லி வந்து கத்தும் போட்டுறக்கூடாது, பல்லி சொல்லும், வித்தியாசமாக இருக்கும். பல்லி சொல்லும். ஓகே. பன்றி, பன்றி உருமும். ஓகே, வித்தியாசம். பன்றி உருமும். ஓகே. குரங்கு அளப்பும், குரங்கு அளப்பும். புறா குணுகும், பார்த்துக்கோங்க, புறா குணுகும். தேனி, ஸோ ஹனி, தேனி, ஹனிபி, தேனி ரிங்காரமிடும், ரிங்காரமிடும், புதுசு பார்த்துக்குங்க, ரிங்காரமிடும். ஆந்தை அலறும், நம்ம இது கூட அடிச்சிடலாம், ஆந்தை அலறும். ஆனால் வண்டு முரளுமா, வண்டு முரளும், வண்டு முரளும். ஓகே. கோட்டான் குளறும். ஸோ இதை மட்டும் பார்த்துக்கோங்க, கூகையும் கோட்டானும் குளறும். ஓகே. குருவி கீச்சிடும், நேராக வந்துருங்க. அணில் கீச்சிடும், எலி கீச்சிடும், குருவி கீச்சிடும். ஓகே. புலி உருமும், புலி உருமும். சிங்கம் உருமாது, சிங்கம் கர்ஜிக்கும் இல்லை முழங்கும். ஓகே. பசு கத்தும், ஆடு கத்தும், பசு கத்தும். ஓகே. வானம்பாடி பாடும், அவ்வளோதான், பேர்லேயே வந்துடும், வானம்பாடி பாடும். யானை பிளிரும், அடிச்சிடலாம், யானை பிளிரும். எருது, ஸோ அந்த எருது எக்காலமிடும், ஏ ஏ, எருது எக்காலமிடும். ஸோ எருது எக்காலமிடும். சேவல் வந்து கூவும், சேவல் கூவும். கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். ஓகேங்க. ஸோ இவ்வளோ தான் இது விலங்குகளின் ஒலிகள். ஓகேங்க. ஸோ அடுத்தடுத்து எல்லாத்தையுமே நான் வந்து கவர் பண்ணிடுறேன். ஸோ நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஒரு கமெண்ட்டை பின் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் எல்லா பொதுத்தமிழுக்கு உண்டான எல்லா வீடியோஸும் நம்ம வந்து போட்டிருக்கோங்க. ஸோ இதெல்லாமே உங்களோட டைம் வந்து சேவ் பண்ணும். ஏன்னா ஒவ்வொரு புக்காக இல்லை நீங்கள் எடுத்து வச்ச நோட்ஸ் எல்லாத்தையும் புரட்டி பார்க்குற அந்த டைம் வந்து ரொம்ப மிச்சப்படுத்தணும் அப்படின்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா ப்ளேலிஸ்ட்டும் நீங்கள் வரிசையாகவே பார்க்கலாம். எல்லாமே வந்து ஒரே இடத்துல நம்ம வீடியோவை போட்டதுனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணணும், நான் நிறையா அட்டன் நான் வந்து பண்ணிட்டேன் ப்ரோ, நான் வந்து எல்லாம் ஃபிங்கர் டிப்பில் இருக்குது, ரிவிஷன் ஒரு தடவை பண்ணணுன்ட்டு இருக்கேன் ப்ரோ, ஆனால் மைண்டே இல்லை அப்படின்னீங்கன்னா ஜாலியாக அந்த வீடியோ வந்து ஒரு ரவுண்ட் அப்படியே வந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.